ரஜினிகாந்த், நயன்தாரா, ஜோதிகா பிரபு நடித்த சந்திரமுகி. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2005 ரிலீஸ் பண்ணாங்க. பயங்கரமாக பிளாக் ஸ்பாட்டு ஹிட் ஆச்சு. பாட்டும் சரி, படமும் சரி, காமெடி சரி, 8 நாட்களுக்கு மேலே ஓடி தியேட்டர் சரி, வசூலும் சரி, விமர்சனமும் சரி, பயங்கர ஹிட் ஆச்சு. இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஜோதிகா வந்து தன்னைத்தானே தான் சந்திரமுகின்னு நினச்சிப்பாங்க. அதாவது பார்த்து வேட்டையை வந்து பழிவானுக்காக வந்து ஜோதிகா மேலே வந்து தான் தான் சந்திரமுகி, ரஜினி தான் வேட்டையை, இவங்க தான் பழிவாங்கன்னு சொல்லிட்டு அந்த நோயோட மூலமாக வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சந்திரமுகின்னு நினச்சிட்டாங்க ஜோதிகா. ஸோ அதை வந்து நோய் தான் சொல்லுவாங்க தவிர எந்த சீலும் வந்து எந்த சீலும் சரி அதை வந்து பேய் பேசுறதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஜோதிகா வந்து தனக்கு நடந்த கதையே சின்ன வயசுலேருந்து மனசால் பாதிக்கப்பட்டதுனால ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா குடும்பத்தனமாக மாறுறாங்க. அவள் சின்ன வயசு கேட்ட அந்த கதை கதாபாத்திரம் எல்லாம் ஆழமானது பதிஞ்சிருக்கிறதுனால தான் அந்த வேட்டை அரண்மனை விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்கிட்டு பிறகு அந்த வீட்டுக்குள்ளே போன பிறகு வந்து சில அமான விஷயம் நடக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்து ரஜினிகாந்த் ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரமுகி வந்து வேட்டை இப்போ கொண்டாங்களே இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரமுகிட்ட வந்து கங்கை எப்படி காப்பாற்றுனாங்களே இல்லையா என்பது தான் சந்திரமுகியோட முழு கதையே. இந்த படம் பார்த்தீங்கன்னா 8 நாட்கள் ஓடி பயங்கர ஹிட் ஆச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா 2024 பார்த்து சந்திரமுகி 2ன்னு படம் எடுத்தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதே பி வாசு டேரக்ட் பண்ணுறாரு. ராகவா லாரன்ஸ், கங்கனா ராணவத், ராதிகா நடிச்சிருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சந்திரமுகி 1 இந்த வடிவேலு 2ன்னு நடிச்சிருக்காங்க. ஆனால் சந்திரமுகிக்கு அந்த பேர், அந்த டோரு, அதுக்கப்புறம் அந்த வடிவேலு, அந்த வேட்டை அரண்மனை, இது மட்டும்தாங்க பழசு அப்படியே இருந்திருக்கு. ஆனால் சந்திரமுகிக்கு நடந்த எப்படி சொல்கிறது, சந்திரமுகி அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இந்த கதையை அப்படியே தூக்கி செகண்ட் அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சந்திரமுகி ரீ ரிலீஸே பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் இந்த கதையை அப்படியே தூக்கி செகண்ட் ஹாஃபில் போட்டிருக்காங்க. பார்த்த கதையை திரும்ப பார்த்துருக்காங்க. ஸோ அதனால படம் பார்த்தீங்களா ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஏன்னா ஆக்டிங் மட்டும்தான் புதுசு தான் தவிர கதை புதுசு இல்லை. இந்த கதை தூக்கி அப்படியே தூக்கி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் பார்த்து சந்திரமுகி 3 சொல்லிட்டு ஒரு லீடு கொடுத்துருப்பாங்க. அந்த பற்றி பார்த்து சந்திரமுகி 3ல பார்த்தீங்கன்னா ராகுல் லான்ஸ் ரஜினிகாந்த் நடிக்கிறாங்களாம். இந்த படமும் பி வாசு டைரக்ட் பண்ணுறாரு.
சந்திரமுகி 3 பார்த்தீங்கன்னா லைக்கா தான் ஸோ இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. காய்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், சந்திரமுகி 3க்கு நீங்கள் அந்தளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க? திரும்ப சந்திரமுகி 3ல வந்து ரஜினிகாந்த் வந்து முக்கியமாக கேரக்டர், ஒரு முக்கியமாக கேரக்டர் வந்து நடிக்க போகிறாங்களாம். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிற மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.